ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் திருமறையில் சொல்கிறான், இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பி அன்ன லஹுமுல் ஜன்னah. நிச்சயமாக அல்லாஹ் எப்போ விலைக்கு வாங்கிட்டான். நீங்க மூமின் அப்படின்னு சொன்னா, இன்னல்லாஹ் அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும், உங்கள் உயிர்களையும் வ அம்வாலஹும், உங்களுடைய பொருளாதாரத்தையும் அதை இப்படி கொடுத்துரு, நான் உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் விலைக்கு பேசி வாங்கிட்டான். இதை செய்தவர்கள் தான் மூமின்கள். அப்படி என்றால் அப்படி வாழக்கூடியவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை எப்படி வளர்ப்பார்கள், எந்த திருப்தியின் பக்கமாக வளர்ப்பார்கள் என்றால் இறை திருப்தியை நாடியவர்களாக தாங்களும் வாழ்ந்து தங்களுடைய பிள்ளைகளை வளர்ப்பார்கள். இல்லை என்றால் நாளை மறுமையுடைய நிகழ்வை அல்லாஹ் திருமறையில் படம் பிடித்து காட்டுகிறான். யௌம யஅத்து ஸாலிமு அலா யதைஹி. ரொம்ப அழகான வசனங்களை அல்லாஹ் சொல்றான். யௌம யஅத்து ஸாலிமு அலா யதைஹி, ஒரு அநியாயக்காரன் தன்னுடைய கைகளை கடிப்பான்.
யௌம யஅத்து ஸாலிமு அலா யதைஹி வயகூலு யா லைத்தனி இத்தகல்து மஅர் ரசூலி சபீலா. அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி, அல்லாஹ்வுடைய நேர்மையை நாடி, அல்லாஹ்வுடைய மன்னிப்பை நாடி, அல்லாஹ்வுடைய அருளை நாடி நான் நியாயமாக அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றி வாழ்ந்திருக்க வேண்டுமே.
மறுமையில நினைப்பான்.